ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெயிலுக்கு இதமாக உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியான கிர்னி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கிர்னி பழம் வாங்கியிருந்தேன். வாங்கும் போதே நல்லா பழுத்து இந்த மாதிரி ஓரங்கள்லாம் வெடிச்சிருந்தது. பழம் நல்லா பெருசாக இருக்கிறதால இதில் பாதி மட்டும் கட் பண்ணி இன்றைக்கி ஜூஸ் போட போகிறேன். கத்தி வச்சு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்னு சொல்லும் போதே நமக்கு ஆப்பிள், கிரேப்ஸ் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் ஞாபகம் வரும். இது எல்லாத்தையும் விட அதிகமான சத்துக்கள் நிறைந்தது தான் இந்த கிர்னி பழம். இது சீசனில் கிடைக்கும் போது கண்டிப்பாக தவறாமல் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நான் பாதியாக கட் பண்ணி எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துடுறேன். சிம்பிளாக ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி வெளியில் எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு சீட் கூட இல்லாமல் ரெண்டு சைடும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வெளியில் எடுத்த இந்த விதைகளெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்தோம்னா இது டைம் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பேருக்கு இது தெரியும். நல்லா கழுவி அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். அதுக்கப்புறமா அதை சும்மா கொறுக்கி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பக்கமாக கட் பண்ணி வச்சுருந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுத்துடலாம். கிர்னி பழம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கிறதால ஈஸியாக வந்துடும். நான் ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எடுக்கும்போது. இந்த பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டு மட்டும்தான் சாப்பிடணும்னு கிடையாதுங்க. சீசனில் கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து கட் பண்ணி நீங்கள் லைட்டாக ஸ்வீட் வேணும்னா லைட்டாக மேலே சுகர் போட்டு கூட சாப்பிட்லாம், இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம். பழங்கள் வந்து நமக்கு இயற்கை கொடுத்த வர மாதிரி. அதனால் எந்தெந்த சீசனில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இப்போ நான் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் தோல் நீக்கி எடுத்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கிர்னி ஜூஸ் ரெடி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம ஜூஸ் போடுற மெத்தடில் தான். இதை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே ஜாரில் போட்டு அடிச்சிடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ரொம்பவே சுவையான அண்ட் குளிர்ச்சியான கிர்னி ஜூஸ் ரெடி. இதை நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை நான் இப்போ கப்புக்கு மாற்றிடுறேன். எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கிறேன். அதோட கிர்னி பழத்தை தனியாக கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கிர்னி ஜூஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டெலிஷியஸ் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.